Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாத ராசி பலன்களை பார்க்கலாம். இந்த பிப்ரவரி மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில இருக்குன்னு முதல்ல பார்த்துடலாம். முதலாவதாக ரிஷப ராசியில குரு பகவான் அமர்ந்திருக்கார். மிதுன ராசியில செவ்வாய் வக்ரமாகி அமர்ந்திருக்கார். இந்த மாசம் வக்ர நிவர்த்தியும் ஆக போறார். கன்னி ராசியில கேது அமர்ந்திருக்கார். மகர ராசியில சூரியனும் புதனும் அமர்ந்திருக்காங்க. கும்ப ராசியில சனி அமர்ந்திருக்கார். மீன ராசியில ராகுவும் சுக்கிரனும் அமர்ந்திருக்காங்க. சுக்கிரன் இந்த மாதம் உச்சமாக அமர்ந்திருக்கார். ஆனா ராகுவோட பிடியில சுக்கிரன் இருக்கிறதுனால சுக்கிரன் உச்சமானதுனால கிடைக்கக்கூடிய பலன்கள் குறைவாக தான் இருக்கும். போக போக சுக்கிரன் வந்து ராகுவோட பிடியிலிருந்து விலகும் போதுதான் சுக்கிரனால சுக்கிரன் உச்சம் அடைஞ்சதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் வந்து முழுமையா கிடைக்கும். இதுதான் இந்த மாதத்தோட கிரகநிலை. இப்போ இந்த கிரக நிலையில ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி நிகழ்வுகளை கோள்கள் கொடுக்க காத்துட்டு இருக்குன்னு பார்க்கலாம். கன்னி கன்னி ராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கீங்க. இதை விட ஒரு சிறந்த ஒரு நல்ல கோள்களோட அமைப்பு இல்லைங்கிற மாதிரி ஒரு மாதம் இந்த பிப்ரவரி மாதம். கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய நன்மைகள், மிகப்பெரிய இரண்டு சுப கிரகங்கள் உங்களுடைய ராசியை பார்க்குது. ஏற்கனவே குரு ஒன்பதாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்த்துட்டு இருக்கார். இந்த மாதம் சுக்கிரன் உச்சமாகி உங்களுடைய ராசியை பார்த்துட்டு இருக்கார். அதாவது ரெண்டு குரு உங்களுடைய ராசியை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு குரு பார்த்தாலே அதனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் அலாதியா இருக்கும். ரெண்டு குரு உங்களுடைய ராசியை பார்த்தா எப்படி இருக்கும் உங்களுடைய நிலைமை? ராசியை வந்து ஒரு சுப கிரகம் பார்த்துட்டாலே நீங்க நல்லா இருக்க போறீங்க, நீங்க நல்லா இருப்பீங்கன்னு அர்த்தம். ரெண்டு கு- கிரகங்கள் பார்க்குது அப்படின்னா நீங்க உங்களுக்கு ராசி பலனே சொல்ல வேண்டாம். அப்படி ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இந்த மாதம் நிலவ போகுது. முக்கியமா உங்களுடைய வாழ்க்கை துணை விஷயத்துல சில பல ஒரு குறைகள், குழப்பங்கள் இதெல்லாம் இருக்கதான் செஞ்சது கன்னிராசிக்காரர்களுக்கு. அதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு நீங்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையால உங்களுக்கு நன்மைகள், ஒரு மகிழ்ச்சி, நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். உங்களுடைய கணவனோ மனைவியோ அவங்களே நல்லா இருப்பாங்க. அவங்களுடைய மனசு, அவங்களுடைய உடல்நிலை இது எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அவங்களுடைய வேலை, தொழில் இது எல்லாமே நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதம் ஏற்படும். அதனால உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். இவ்வளோ நாளா உங்களுடைய கணவனோ மனைவியோ உங்களை கண்டுக்கவே இல்லை, கவனிக்கிறதே இல்லை அப்படின்னு புலங்க புலம்புறவங்களுக்கு கூட இந்த மாதம் உங்களுடைய கணவன் மனைவி வந்து உங்களை வந்து ரொம்ப தலையில தூக்கி வச்சு ஆடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும் உங்களுக்கு. எதெடுத்தாலும் குறை சொல்லுவாங்க, எதெடுத்தாலும் பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு இருக்கிற கணவன் மனைவியோ கூட இந்த மாதமெல்லாம் அமைதியா ஒரு மகிழ்ச்சியோட அப்ரிஷியேட் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். இந்த சூழ்நிலை இன்னும் ஒரு கொஞ்சம் மாதங்களுக்கு ஏற்படும். ஏன்னா ஏழாம் இடத்துல சுக்கிரன் வந்து நாலைந்து மாதங்களுக்கு அதே இடத்துல உச்ச ஸ்தானத்தோட இருக்க போறார். அதனால இந்த அதிர்ஷ்டமான ஒரு சூழ்நிலை இன்னும் இந்த மாதம் மட்டும் இல்லை, கன்னிராசிக்கு இன்னும் ஒரு நாலைந்து மாதங்களுக்கு இருக்க போகுது. அதனால ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறீங்க கன்னிராசிக்காரர்கள். உங்களுடைய குழந்தைகளும் ரொம்ப நல்லா இருக்க போறாங்க. உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அது கிடைக்கும். நீங்க நினைச்சது நடக்கும். நீங்க வச்சது தான் சட்டம். எங்கேயுமே வீட்லயும் சரி, ஆஃபீஸ்லயும் சரி, உங்களுக்கு அப்பாற்பட்டு தான் எல்லாமே நடக்கும். உங்களுடைய மன மகிழ்ச்சிக்கு அளவே இருக்காது. உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து எல்லாமே உங்களுடைய வீட்லேயும் சரி, உறவினர்கள் மத்தியிலையும் சரி, ஆஃபீஸில் அலுவலகத்துலேயும் சரி, உங்களுடைய சக ஊழியர்களோடையும் சரி, எல்லாமே அதிகமாகும். உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. எதையுமே உங்களை கேட்டு செய்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால கன்னிராசிக்காரர்கள் இந்த ஒரு சாதகமான சூழ்நிலையை அற்புதமாக என்ஜாய் பண்ணலாம். பொருளாதாரமும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். பொருளாதார கிரகமான சுக்கிரன் தான் உச்சமாக இருக்கார். உங்களுடைய தன தனஸ்தானாதிபதி, உங்களுடைய குடும்பஸ்தானாதிபதி தான் உச்ச வலிமையோட உங்களுடைய ராசியை பார்க்குறார். அதனால உங்களுடைய கையில பண புழக்கமும் உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஏழாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் பரிவர்த்தனை அடைஞ்சிருக்காங்க. சுக்கிரனும் குருவும். இந்த ரெண்டு இடமுமே உங்களுக்கு ரொம்ப நல்ல இடம். உங்களுடைய கணவனால உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படுறது இது வந்து குறிக்குது. மிகப்பெரிய பாக்கியங்கள் உங்களுக்கு அவங்களால ஏற்படும், கணவனோ அல்லது மனைவியாலோ. அதனால கன்னிராசிக்காரர்கள் நீங்க எந்த வயதுல இருந்தாலும் சரி, உங்களுக்கு உங்களுடைய வயதுக்கேற்ப என்ன தேவையோ அதெல்லாம் கிடைக்கும். சின்ன வயசுல இருந்து பெரிய வயது வரைக்கும் தேவையான கவனிப்பு, அனுசரணை, படிப்பு, கல்வி, சொத்து, சுகம், வாகனம் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அதுல எந்த குறையும் இல்லை. எந்த கிரகங்களும் நெகட்டிவா பண்றதுக்கு வேற எந்த கிரகங்களும் இல்லை. செவ்வாய் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால ஏற்படக்கூடிய சின்ன சின்ன டென்ஷன் கூட குரு சுக்கிர பார்வையால நிவர்த்தி அடையணும்னு தான் சொல்லணும். பெருசா அது பாதிக்க முடியாத சூழ்நிலையில கூட செவ்வாய் இருக்கிறார். அடுத்ததா சூரியன் புதனும் ஐந்தாம் இடத்துல இருக்காங்க. அவங்களும் பெருசா அவங்கள எதையும் பண்ண போறதில்ல. அதனால எல்லா கிரகமும் ஒரு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் இருக்காங்க. மாணவர்களுக்கும் சரி, மாணவர்கள் ரொம்ப ரொம்ப நல்லா படிச்சிருவீங்க, டிஸ்டிங்ஷன்ல பாஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய பேரும் புகழும் பரவக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுடைய வகுப்புலேயும் சரி, உங்கள் ஸ்கூல்ல, காலேஜ்லேயும் சரி, நீங்க யாரு, நீங்க என்னான்னு தெரியக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். அதனால மாணவர்களுக்கும் இது ஒரு அற்புதமான காலகட்டம், அற்புதமான மாதம் தான். அதனால கன்னிராசிக்காரர்கள் இந்த அற்புதமான ஒரு சூழ்நிலையை இந்த மாதம் முழுக்க என்ஜாய் பண்ணலாம். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.